இப்ப அதான் சட்டம். இதை வச்சுக்கிட்டு ஒருத்த பத்தா கொடுக்கலாமா? நீங்க 30 நாள் பகல் நேரத்தில் பேசக்கூடாது, நோன்பு வைக்கிறீங்க, நோன்புனா உண்ணாமல் இருப்பது மட்டும் இல்ல, பருகாமல் இருப்பது மட்டும் இல்ல, யார்ட்டையும் பேசாமல் இருப்பது தான், ஊமையா தான் இருக்கணும் பகல் பூரா அப்படின்னு இதுல இருந்து பத்தா கொடுக்கலாமா? ஒரு மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கட்டளை போட்டான். கட்டளை போட்டவன் அல்ல, அவன் ஆளாளுக்கு ஒரு கட்டளை போடுவான். உனக்கு போட்டவன் நீ செய். ஒருத்தனை டீ வாங்கிட்டு வர சொல்லுவான் முதலாளி, ஒருத்தனை போய் சோறு வாங்கிட்டு வாமா. நீ அவனை டீ வாங்கிட்டு சொன்னா நான் டீ வாங்கிட்டு வர சொல்ல முடியுமா? நீ டீ வாங்கிட்டு வர சொன்ன டீ வாங்கிட்டு வா, பிரியாணி வாங்கிட்டு வர சொல்றோம் பிரியாணி வாங்கிட்டு வா, தண்ணி எடுத்துட்டு வர சொல்றோம் தண்ணி எடுத்துட்டு வா. அதானே செய்யணும். அவன் அவனுக்கு உள்ள கட்டளையை அவன் நிறைவேற்றுறதுக்கு பேர் இபாதத்தை தவிர அவனுக்கு சொன்னதுனால நானும் செய்வேன்னு சொல்லக்கூடாது. உனக்கு வேற சொல்லி இருக்கும் பொழுது எல்லாரும் போய் டீ வாங்கிட்டு வாங்கன்னா எல்லாரும் வாங்கிட்டு வாங்க. எப்ப எல்லாரும் செய்யலாம்? எல்லாரும் போய் டீ வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா எல்லாரும் டீ வாங்கிட்டு வா. நீ இதை செய், நீ இதை செய், நல்லா பிரிக்கிறான். நீ நோம்பு வச்சுட்டு பேசாத, நீ நோம்பு வச்சுட்டு பேசுங்கிறான். நீ உனக்கு சொன்ன நீ செய், அவனுக்கு சொன்ன அவன் செய்வான். ஜனங்க மார்க்கத்தை புரிஞ்சுக்கிற விதம். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து நோன்பு காலத்துல பேசாமல் இருக்குமாறு கட்டளையிடுறான். நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? பேச மாட்டேன்னு சொன்னால கொண்டா உள்ள பேசக்கூடாது. இல்ல பேச மாட்டேன், பேசாம இருக்கிற ஒரு தவமா, பேசாம இருக்கிற ஒரு இபாதத்தா, மரியாதையை பேசு அப்படின்னு சொல்லி அவர் கண்டிக்கிறாங்களா இல்லையா? மாத்துறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லப்பட்ட சட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்துகிறார்கள். அது என்ன வழங்குதுன்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ரசூல் அந்த வானவர்கள் சஜிதா செய்த நெசவு சஜிதான்னு வச்சுக்கிடுவோம். வச்சா கூட நமக்கு பொருந்தாது, நமக்கு வேணான்ட்டாங்க. ஏற்கனவே உள்ளது அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் நமக்கு இல்லை. எனக்கு சொன்ன கட்டளை நான் செய்ய முடியும், மலக்கு சொன்ன கட்டளை நான் செய்ய முடியாது அப்படிங்கிறத ஒரு இஸ்லாமியனுடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும். அடுத்தது இதே மாதிரி ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், நம்ம நேர்ச்சை செய்யறோம்ல, நேர்ச்சையில எதை செய்யலாம்னு கேட்டா தொழுகிறேன் நேர்ச்சை செய்யலாம். நம்ம இந்த உம்மத்துக்கு நோன்பு வைக்கிறேன் நேர்ச்சை செய்யலாம், தர்மம் செய்யறேன் நேர்ச்சை செய்யலாம். ஒரு புள்ளைய கொண்டு போய் நான் அந்த பள்ளிவாசலுக்கு அர்ப்பணிக்கிறேன் நேர்ச்சை செய்யலாமா? செய்ய முடியாது, இந்த உம்மத்துக்கு முடியாது. நீங்க பள்ளிவாசலுக்கு எதுன்னு கிடக்கவே முடியாது ஒருத்தன். இந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ஃபைன்னலி ஐனிக்க அலைக்க ஹக்கா, உன் கண்களுக்கு செய்யற கடமைகள் இருக்கின்றன. ஒளி ஜௌஜிக்க அலைக்க ஹக்கா, உன் மனைவிக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. ஒளி ஜசதிக்கு அலைக்க ஹக்கா, உன் உடலுக்கு நீ செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்யறாங்கிறாங்க இந்த மார்க்கத்துல. அந்த மார்க்கத்துல எப்படி இருக்குன்னு சொன்னா முழுசா அர்ப்பணிக்கலாம் ஒருத்தன். அல்லா அல்லா தான் உட்கார்ந்து பள்ளிவாசல்ல சோறு தான் ஓசி வாங்கி தின்னுக்கிட்டு பள்ளிவாசல்ல கிடக்க வேண்டியது. இது ஒரு வணக்கமாக அவங்களுக்கு இருந்தது. அதுக்காக என்ன செய்வாங்கன்னு கேட்டா, தங்களுக்கு ஒரு பிள்ளையே இல்லாம இருந்து அல்லா நீங்க ஒரு 4 பிள்ளைய கொடுத்தா அதுல ஒரு பிள்ளைய கொண்டாந்து உனக்காக வேண்டி பள்ளிவாசல்ல விட்டுறணும் அப்படிம்பாங்க. பள்ளிவாசல் விட்டு போட்டுருவாங்க. பள்ளிவாசல்ல கடந்துக்கிட்டு ஆனா கொடுத்து வாங்கி தின்னுட்டு கூட்டிக்கிட்டு பெருக்கிக்கிட்டு அங்கேயே படுத்து கல்யாணம் பண்ண அப்படி இருந்து போயிட்டு வாங்க. இப்படியான ஒரு முறை அன்னைக்கு இருந்தது. அல்லாவுக்காக இதை செஞ்சாங்க, இபாதத் என்று செஞ்சாங்க. நமக்கு என்ன பண்ணிருக்கு? அந்த மாதிரி இருக்கிறார்கள் கண்டிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இபாதத்துல மூழ்க போறேன், ராத்திரி பூரா நான் வணங்க போறேன், பகல் பூரா நோன்பு வைக்க போறேன், நான் குடும்பத்தில் ஈடுபடவே மாட்டேன், இப்படி சொன்ன பல பேரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிச்சிருக்கிறாங்க. எவன் என்னுடைய சுன்னத்தை புறக்கணிக்கிறானோ அவன் என்னை சேர்ந்தவன் இல்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா 3வது அத்தியாயம் 35வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அம்மா, இது மரியம் அலைஹிஸ்ஸலாம் மேட்டர் முதல் சொன்னது. இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அம்மா இருக்காங்களே, இம்ரானுடைய மனைவி, அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, வயிற்றுல மரியமை சுமந்து இருக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு நேர்ச்சை பண்றாங்க. எப்படி பேசுறாங்க? இன்னி நதர்துலக மாஃபி பத்னி முஹர்ரரா, என் வயிற்றில் வளர்கிற இந்த சிசுவை உனக்காக வேண்டி நான் அர்ப்பணிக்க நான் என்ன நேர்ச்சை செஞ்சு விட்டேன், என்னை ஏற்றுக்கொள், நான் உனக்கு இந்த பிள்ளையை தந்துட போறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஜக்கரியா நபி எடுத்து வளர்க்கிறாரு. பள்ளியாசல்ல அவரு தான் அஜர்த்து, ஜக்கரியா நபி தான் அன்னைக்கு உள்ள அஜர்த்து. இந்த பிறந்தவன மரியம் அலைஹிஸ்ஸலாம் பள்ளியில கொண்டு விட்டுறாங்க. அவர் எடுத்து அந்த குழந்தையை பொறுப்பேற்று என்ன செய்யறாரு, அது இன்சார்ஜில் வளர்க்கிறாரு. பள்ளியிலே மிஹ்ராபிலே வளர்றாங்க அந்த அம்மா. அப்ப அந்த பள்ளிக்காகவே அர்ப்பணித்தல் என்ற ஒரு பழக்கம் அந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்தது. அனுமதிச்சவன் அல்ல, அதை செய்ததுக்கு எல்லாம் நன்மை கொடுப்பான் அவர்களுக்கு. அவங்களுக்கு அனுமதிச்ச காரணத்தினால அப்படி செய்தார்களே ஆனால் அவர்களுக்கு நன்மையை கொடுப்பான். நீங்க கொண்டு பிள்ளைய கொண்டு அவன் கல்யாணம் பண்ணாம, அவனை உலக தொழில் கற்றுக் கொடுக்காம பள்ளியாசல கொண்டு போட்டு வந்தீங்கன்னு சொன்னா அதுக்கு அல்ல உங்களுக்கு கேள்விதான் கேட்பான், உங்களுக்கு சவாபு தரமாட்டான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அம்மா செஞ்சாங்களே, அவங்களுக்கு சொன்னது அவங்க செஞ்சாங்க, உனக்கு செஞ்சு நீ செய். அல்லாஹ் கேட்டு போடுவான். அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு ஒரு தூதர் அனுப்பணும்னா இல்லையா, உனக்கு நான் அனுப்பணும் முகமது நபி அனுப்பியிருக்கிறேன், அவர் வேற சொன்னார்ல, உனக்கு வேற சொல்லலைன்னா நீ செய், உனக்கு வேற சொல்லியாச்சுலப்பா, உனக்கு சொன்ன நீ ஜெயிப்பான்னு சொல்லி தான் அல்லாஹ் கேட்பானே தவிர அதை இபாதத்தை ஏத்துக்கிற மாட்டான். இப்படியான வசனங்களை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ஈசா நபி இறை தூதரா வர்றாங்க. இறை தூதரா யார்கிட்ட வர்றாங்க? யூத சமுதாயத்துக்கு தான் அனுப்பப்படுறாங்க. எல்லாம் யூதர்கள், அவரும் யூதர் தான். ஈசா நபி யூத இனத்துல தான் பிறக்கிறாரு. அப்ப யூத இனத்தை சேர்ந்த ஈசா நபி அவர்கள் யூத இனத்து மக்களுக்காக வேண்டி, பனி இஸ்ராயல்களுக்காக வேண்டி தூதர் அனுப்பப்படுறாரு. அவங்கள்ட்ட போய் என்ன சொல்றாரு தெரியுமா? சொல்ற, அதாவது 3வது அத்தியாயம் 50வது வசனம், அதுல அவங்க சொல்றாங்க, ஒளி சத்திகன் லிமா பைன யதைய மின தௌராத், எனக்கு முன்னால் இருக்கிற தௌராத்தை உண்மைப்படுத்த நான் வந்திருக்கிறேன். நான் இப்ப தூதரா வந்திருக்கிறேன்ப்பா, எனக்கு முன்னாடி தௌராத்துன்னு ஒரு வேதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இல்லையா, அதை மறுக்க நான் வரவில்லை. நீங்க எல்லாம் வச்சிருக்கிற அந்த தௌராத் வேதத்தை மெய்ப்படுத்த நான் வந்திருக்கிறேன், என்னை எதிரியா பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னையும் சொல்றார். அதான் முக்கியம். என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒளி உஹில்லலக்கும் பாலல்லதி ஹுர்ரிம அலைக்கும், உங்களுக்கு ஹராமாக்கப்பட்ட சில விஷயங்களை ஹலாலாக்க வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். உங்களுக்கு சில விஷயங்களை அல்லாஹ் ஹராமாக்கி வச்சிருந்தான், என்னைய தூதரை அனுப்பி அந்த ஹராமை சேஞ்ச் பண்ணுவான் அல்லாஹ். எலும்புகள் எல்லாம் அவங்க சாப்பிடக்கூடாது, கொழுப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது தடை செய்யப்பட்டிருந்துச்சு. யூதர்கள் யூத மார்க்கத்துல வந்து எந்த ஆட்டை அறுத்து திண்டா கூட கொழுப்பெல்லாம் அப்படி வலிச்சு அள்ளி போட்டுருணும் வெளியே, கொழுப்பு இல்லாம தான் திங்கணும். ஆனா அவங்க இயற்கையா கொழுப்பு உள்ளவங்க, ரொம்ப ஜாஸ்தி கொழுப்பு வாங்கிருக்கு, இன்னைக்கும் கொழுப்பு ஜாஸ்தியா பாக்குறோம், அதுக்காக தடுத்திருப்பாமல இருக்கு. அப்ப கொழுப்பு பூரா எடுத்து வலிச்சு போட்டுட்டு கொழுப்பு இல்லாம தின்றான்னு சட்டம் போட்டு வச்சிருந்தான். இவர் வந்து மாத்துறாரு. அப்ப உங்களுக்கு ஏற்கனவே ஹராமாக்கப்பட்டிருந்த சில விஷயங்களை நான் ஹலாலாக்க வந்திருக்கேங்கிறார். ஹராம் ஆக்குனது யார்? அதுவும் அல்லாதான். ஹலால் ஆக்குறது யார்? அதுவும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி ஆக்க போறாரு.
ஏற்கனவே ஹராமாக்கப்பட்டதும் இவருக்கு முந்தி வந்த மூசா நபியின் மூலமா ஆக்கப்பட்டதுதான். இப்ப ஹலால் ஆக்குறதும் கூட ஈசா நபிக்கு அல்லாஹ்வுடைய வஹி மூலமா தான் ஆக்க போறாரு. இவரா கையில முடியில போட்டு ஹலால் ஆக்குறதுக்கு வரல. அப்ப ஒரு சமுதாயத்துக்கு ஹராமா இருந்தது அடுத்த சமுதாயத்துக்கு ஹலால் ஆகுதுன்னு என்ன அர்த்தம்? அவன் ஹராமா நம்ம சொல்லிருக்க தேவையில்லை. இவர் வந்துட்டாரா, இவர் சொல்றது இப்ப சட்டம், அவருக்கும் அவருக்கும் சட்டம். ஒரு பிரதமர் இருக்கிறாரு, அவர் இருக்கும் அந்த பிரதமர் போட்ட சட்டம் இருக்கும். இவர் மண்டையை போட்டு இன்னொரு பிரதமர் வந்துட்டாருன்னா அந்த பிரதமர் தான் சொன்னான்னு கேட்க முடியுமா? அட இப்ப நான் இல்லடா பிரதமர், நான் பிரதமர் இருந்தா ஏன் சொல்ல கேளுங்களான்னு சொல்லுவாரா இல்லையா? ஒரு பள்ளிக்கூடத்துல முதல்வர் இருக்காரு, போன முதல்வர் சொன்ன வேலையை ரெண்டாவது முதல்வர் நீங்க செய்ய முடியுமா? முதல்ல இருந்த முதல்வர் 10:30 கிளாஸுக்கு வந்தா சும்மா கண்டுக்கிறாம இருப்பாரு. இப்ப உள்ள முதல்வர் 10 மணி கரெக்டா வான்னு சொல்றாரு. என்னங்க நீங்க? அவர் 10:30 வந்தா அவர் அவர்கிட்ட படி, அவர் அவர்கிட்ட போய் படிடா. இப்ப நான் முதல்வர் கேட்பான, ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு முதல்வர் கேட்கலாம் அந்த கேள்வியை. அப்ப நம்ம என்ன பண்றோம்? அவங்களுக்கு சொன்ன எனக்கும், அவங்களுக்கு சொன்ன நான் கரெக்டா செய்வோம், என்ன நீ செய்யறதுன்ற அப்படி நினைச்சிட்டு உலமாக்கல்ங்கிற பேரை வச்சுட்டு மார்க்கத்தை ஆய்வு பண்ண தெரியாம இது மாதிரி எல்லாம் என்ன செய்யறாங்க. அதனால நம்ம என்ன விளங்கிக்கணும்னு கேட்டா, சஜிதா என்ற ஒரு வணக்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து இந்த உம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்னைய தவிர யாரும் செய்யக்கூடாதுதான். அதுக்கு முந்தினவங்க யாருக்கும் என்ன செஞ்சாலும் நம்ம கவலை இல்லை, அவர்களை எல்லாம் குற்றமும் பிடிக்க மாட்டான். அதை நம்ம ஃபர்ஸ்ட் விளங்கிக்கணும். நமக்கு எங்க தடை இருக்குன்னு கேட்டா தடை நிறைய இருக்குது. எங்க இருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 7வது அத்தியாயம் 206வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன ஐந்த ரப்பிக்க, உமது இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய வானவர்கள், லா யஸ்தக்பிரூன அன் இபாதத்திஹி, அவனை வணங்குவதை புறக்கணிக்க மாட்டார்கள், ஒய் சப்யஹூனஹு, அவனையே துதிப்பார்கள், வலஹு யஸ்ஜுதூன், அவனுக்கு மட்டுமே சஜிதா செய்வார்கள். அல்லாஹ் இதுல என்ன பாயிண்ட்னு கேட்டா, யஸ்ஜுதூன லஹுன்னு சொன்னா அவனுக்கு சஜிதா செய்வார்கள் அர்த்தம் அரபி இலக்கணத்துல. இந்த லஹுவை முன்னாடி போட்டீங்கன்னு சொன்னா அவனுக்கு மட்டுமே சஜிதா செய்வார்கள் அர்த்தம் ஆயிரும். வலஹு யஸ்ஜுதூன், யஸ்ஜுதூன லஹு வலஹு யஸ்ஜுதூன் மாத்தி போட்டீங்கன்னா அர்த்தம் மாறிக்கிற அரபில. இப்ப ஈயாக்க நாபுதுல ஈயாக்க முந்தி இருக்கு, பிந்தி இருந்துச்சுன்னு வைங்க, உன்னை வணங்குறோம்னு அர்த்தம், உன்னையே வணங்குறோம்னு வராது. ஈயாக்கத்துக்கு முன்னாடி போட்டோன்னு என்ன அர்த்தம் ஆயிடுதுன்னு கேட்டா உன்னையத்தான் வணங்குறோம், வேற ஆளை வணங்க மாட்டோம்னு அர்த்தம் ஆயிரும். உன்னையத்தான் வணங்குறோம்னு அர்த்தம் இருக்குல்ல, அந்த அர்த்தத்துல அவனுக்கு தான் சஜிதா செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் 7வது அத்தியாயத்துல 206வது வசனத்துல மலக்குகளை பற்றியே சொல்றான். மலக்குகளை பற்றியே சொல்றான். மலக்குகள் எப்படி இருப்பார்கள் என்றால் அவனுக்கு தான் சஜிதா செய்வார்கள். அப்ப ஏற்கனவே மலக்கு ஆதமுக்கு செஞ்ச சஜிதா இல்லைன்னு வழங்குது, பணிவு தான் அது. ஏன்னா இங்க அதே மலக்குகளை பத்தி அல்லாஹ் என்ன சர்டிபிகேட் கொடுக்குறான்? வலகு யஸ்ஜுதூன், உம்முடைய இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய வானவர்களை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு மட்டும்தான் சஜிதா செய்வார்கள், வேற யாருக்கும் செய்ய மாட்டார்கள். அப்ப மாணவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு செஞ்சது பணிவுதானே தவிர சஜிதா இல்லைங்கிற கருத்தும் நமக்கு இதுல வழங்குறது. அதே மாணவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற சர்டிபிகேட். அப்படி வைத்துக் கொண்டால் கூட நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவனுக்கு தான் சஜிதா செய்கிறார்கள் வானவர்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். அதை விட்டுருவோம்.